வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருக்க எல்லா வளங்களும் நலங்களும் வந்து சேரட்டும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். அடியேன் விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து ஜோதிட ரத்னா வீர பரந்தாமன். இன்றைய தினம் மார்கழி மாதம் இரண்டாம் நாள். ஆண்டாள் அருளி செய்த இரண்டாவது பாசுரத்தையும் அதற்குண்டான சிறு விளக்கங்களையும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். பாசுரத்திற்கு செல்லுவோம். வையத்து வாழ்வீர்கள் நாம் உண்ணும் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோர் பார்க்கடலுள் பையற்றுயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதனை செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். அருமையான இந்த இரண்டாவது பாசுரத்தை நமக்கு ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கிறார். இதற்குண்டான சிறு விளக்கங்களை இப்பொழுது பார்க்க வேண்டும். முதல் அந்த முதல் அடியிலே என்ன சொல்றாங்கன்னா, வையத்துள் வாழ்வீர்கள், நீங்கள் நல்லா இருக்கணும், இந்த வையகத்தில் இந்த உலகத்தில் நீங்கள் வாழ வேண்டும், அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு வினா. அப்படி சேர்க்கும்போது நாமும் நம் பாவைக்கு இந்த மார்கழி மாதம் முழுவதும் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை பாவை நோன்பு மேற்கொள்ள வேண்டும். அதுதான் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிகில் செய்கள் கேளீரோ, என்னென்ன செய்ய வேணும், இந்த என்ன கடைபிடிக்க வேண்டும் இந்த பாவை நோன்புல என்பதை விவரமாக இந்த பாசுரத்திலே சொல்லியிருக்கிறார். நேற்று ஆரம்பிச்சிட்டோம், இன்னைக்கு இரண்டாம் நாள். எப்படி இருக்கணும், நாம் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும் என்பதை இப்பொழுது சொல்ல இருக்கிறார். பையிற்றுயின்ற பரமனடி பாடி, எங்க திருப்பார்கடலிலே பாற்கடலில் பயிர் துகின்ற பரமனடி பாடி, அந்த பகவானை திருப்பாற்கடலிலே பையின்ற பாம்பனையிலே பள்ளி கொண்டிருக்கவர், அவனுடைய புகழை பாட வேண்டும். எப்படி இருக்க வேண்டும்? நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாற்காலே நீராடி. நெய் சாப்பிடக்கூடாது, பால் சாப்பிடக்கூடாது, தினம் குளிக்க வேண்டும் கங்கையிலே என்பதுதான். அதன் பிறகு மையிட்டெழுதோம் மலரிட்டு யாமுடியோம். ஏன்னா நெய் சாப்பிடக்கூடாது, பால் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் அந்த விரதத்தினுடைய கடைபிடிக்க முடியாது, மயக்கம் வரும், ஏதாவது நினைக்க வேண்டியது வரும், தூக்கம் வரும், பகவானை நினைக்க முடியாது இல்லையா? அதுக்காக தான் மையிட்டு எழுதுவோம்னா அழகை நாம் தீட்டிக்கூடாது, அழகு நம்ம காட்டிக்கூடாது, வெளியில் காட்டிக்கூடாது. மலரடி ம அப்போ மையிட்டு எழுதுவோம் மலரிட்டு யாமுடியோம். வாசனை மலர்களிலே தூவி இது பண்ணோம்னு சொன்னால் மற்றவங்களுக்கு வாசனை இருக்கும், அதோடைய சூழ்நிலையால் நாம் அந்த நமக்கே ஒரு மயக்கம் இருக்கும். அதால் அழகுபடுத்திக்க கூடாது. மையிட்டெழுதோம் மலரிட்டு யாமுடியோம் செய்யாதனை செய்வோம். செய்யாதனை செய்வோம் என்ன அழகான முறையில் எந்த செயலை செய்யக்கூடாதோ அந்த செயலை செய்யக்கூடாது. தீக்குறளை சென்றோதும், தீய குரல், அதால் வசைபாடுதல், ஒருத்தவங்க பேரில் ஒருத்தவங்க புகட்டு சொல்கிறது, கொள் சொல்கிறது, குற்றம் சொல்கிறது, அவர்களை அல்லது திட்டுறது, இதையெல்லாம் செய்யக்கூடாது. இந்த விரதம் இருக்கிற வரைக்கும் எல்லாரையுமே நல்லவங்களாக ஏற்றுக்கணும். அவங்க என்ன தப்பு செஞ்சாங்களோ சரி இருக்கட்டும், பகவான் பார்த்துப்பான்ற ஒரு சூழ்நிலையில் இருந்துடணும். அப்போ செய்யாதனை செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி. கை கால் இல்லாமல் இருக்கிறாங்க, உணவே சாப்பிட முடியாது இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் பிச்சை போட்டு உணவளித்து இந்த விரதத்தில் அவங்களையும் திருப்தி பண்ணி நாமளும் திருப்தி அடைந்து ஐயமும் பிச்சனையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமார் என்றெண்ணி உகந்தேல். உய்யுமார்னா உலகத்தில் நாம் வாழ வேண்டும், நாமும் வாழ வேண்டும், மற்றவர்களும் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே நீங்கள் கடுமையான இந்த விரதத்தை மேற்கொண்டு முடிக்கிற வரைக்கும், பாவை நோம்பு முடிக்கிற வரைக்கும் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த அருமையான இந்த சர்வத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல எம்பெருமான் நமக்கு துணையிருப்பார். நாளைய தினம் ஆண்டாள் திருவடிகளே சரணமநேக சரணம். நாளைய தினம் மூன்றாவது பாசுரத்திற்கு செல்லுவோம். வணக்கம்.